ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதைய நீயும் கேளையா, தூத்துக்குடி பொன்னையா, தூத்துக்குடி பொன்னையா, என் கதைய கேளையா, என் கதைய கேளையா, சொகத்தை விற்கிற பொண்ணுக்கும் மனசு இருக்குது பாறையா, ஜில்லா விட்டு ஜில்லா வந்த கதைய கொஞ்சம் கேளையா. இப்படி ஒரு மல்டி டேலண்டட் அழகான இசைகளை மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இசையமைப்பாளர். அவரிடம் இப்படி ஒரு தமிழ் பற்று பொதிந்திருப்பது சாதாரண விஷயம் இல்லை. அவர் ஒரு இசைக்குழுவை நிறுவி மேற்கத்திய இசையில் தமிழ் பாடல்களை பாடுகின்ற ஒரு குழுவை நடத்தி மாண்புமிகு நமது தமிழக முதல்வர் அவர்களும் ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் கலந்து கொண்ட அந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் அந்த சேர்ந்திசை நிகழ்ச்சியை நடத்திய பெருமையும் நம்ம ஜேம்ஸ் வசந்தன் சாருக்கு உண்டு. அவர் இன்னைக்கு தமிழோடு விளையாடு என்ற இந்த சீசன் 2 அந்த நிகழ்ச்சியை நடத்தி மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த இரண்டாவது பகுதியினுடைய தொடக்க விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அவர் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற இந்த 3 ஆண்டுகள் கல்வித்துறையின் பொற்காலம் என்று மக்கள் அனைவரும் பாராட்டி கொண்டிருக்கிறார். கல்வியை தேடி பள்ளிக்கு மக்கள் சென்று கொண்டிருந்த காலத்தில் கொரோனா என்ற ஒரு மாபெரும் தொற்று நோய் வந்த பொழுது மக்களுடைய இல்லத்திற்கே கல்வியை கொண்டு சென்ற பெருமை, இல்லம் தேடி கல்வி என்ற திட்டத்தை இந்தியாவிலே முதன் முதலில் அறிமுகப்படுத்திய பெருமை நமது பள்ளி கல்வித்துறை அமைச்சரை தான் சாரும். அவருடைய ஆலோசனையின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு பாடநூல் கழகத்தில் அவருடைய ஆலோசனையை பெற்று இன்னைக்கு எவ்வளவு பெரிய சாதனை நாங்கள் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, மெடிக்கல் கல்லூரியினுடைய புத்தகங்கள், மருத்துவ